இந்த வீடியோ பார்க்குற யாராவது கார் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே காரை வாங்கி காருக்கு முன்னாடி கருப்பு சிவப்பு கொடியை கட்டுங்க. அப்போதான் காவல்துறை உங்களை கண்டுக்காது. ஆமாங்க, உண்மை, நான் பொய் சொல்ல கிடையாது. கீழே இந்த வீடியோ பாருங்க. இவர் வந்து கோபாலபுரத்தின் விலையுயர்ந்த கக்கூஸ் வாளி. ஓப்பனாக சொல்லணும்னா கொஞ்சம் வசதியான உடன்பிறப்புன்னு வச்சுக்கலாம். இவர் என்ன செஞ்சிருக்காப்புல, காலையில் எந்திரிச்சு நல்லா அயன் பண்ண சட்டையை போட்டு சேப்பில் கருணாநிதி படத்தை மாற்றிட்டு கார் எடுத்துட்டு கிளம்பியிருக்காப்புல. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் பார்க்குற இடம் பூரா பாராக இருக்கே, பாரை போத்தானே மைண்டு மாறி இருக்கு. சரி படக்குன்னு காரை விட்டு இறங்கி ஒரு கட்டிங்கை போட்டு வருவோம் அப்படின்னு கடைக்குள்ளே போனார். கட்டிங்கை குடிச்சு பார்த்துருக்காரு, போதையே ஏறலை. அப்புறம் யோசிச்சிருக்காரு, நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் கட்டிங்லேயும் கலப்படம் பண்ணுவோம்ல அப்படின்னு இன்னொரு கட்டிங் வாங்கி வச்சிருக்காரு. பத்தலை, அப்படியே மீண்டும் மீண்டும் வாங்கி அடிச்சுட்டு ஃபுல் ஃபோக்கஸ் ஆகிட்டாப்புல. சரி இதுக்கு மேலே வேணாம், நம்ம பார்க்க வேண்டிய சோழியை பாப்பா அப்படின்னு சொல்லி காரை எடுத்திருக்காப்புல. இங்கே தான் ட்விஸ்டேவும். காரை ஓட்டிக்கிட்டே போய்க்கிருக்கும் போது ஒரு யோசனை, ஐயோ நம்ம சட்டத்தை மீறுறோமே, போதையை போட்டு வண்டி ஓட்டக்கூடாது, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, பேசாமல் காரை நடு ரோட்லேயே ஆஃப் பண்ணிட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்திருக்காரு. இதில் என்ன தவறு இருக்குது? குடிச்சிட்டு வாகனம் ஓட்டினா கேஸை போடுவேன், வண்டியை நிப்பாட்டிட்டு தூங்கியிருக்காரு, அவ்வளோதான்.